Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. இதில் வந்து நமக்கு பிடிச்ச 3 பேர் நடிக்க போகிறாங்க. நம்மளோட இருமலர்கள் ஃபேமஸான அபி, அப்புறம் வந்து நம்மளோட ஃபேவரட் ஜெனிஃபர் விங்கெட், அப்புறம் உயிரே உறவில நடித்த நம்மளோட ஷாலினி. இவங்க 3 பேர் தான் இந்த ட்ராமால இருக்க போகிறாங்க. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவளோட பேரு ஜெனி. அவ மிடில் கிளாஸ் ஃபேமிலியில தான் இருக்கா. எல்லாரு மேலேயும் ரொம்பவே அன்பா பாசமா இருப்பா. அவளுக்கு வந்து ஒரு குட்டி தங்கச்சியும் இருக்கா. அவளோட பேரு ஷாலினி. இவங்க 2 பேரும் ரொம்ப வந்து க்ளோஸா இருப்பாங்க. அவ்வளவு பாசமான அக்கா தங்கச்சிங்களா இருப்பாங்க. ஒரு நாள் வந்து ஜெனி வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. அப்ப வந்து அவளுக்கு ஒரு கெட்ட கனவு வருது. அதுல வந்து அவ சீக்கிரமா இறந்து போற மாதிரி. உடனே பதறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறா. அப்பதான் அவளுக்கு வந்து எல்லா விஷயமும் ஞாபகம் வருது. இந்த மாதிரி சின்ன வயசுல அவ பிறக்கும் போதே இறந்து தான் வந்து பொழைச்சிருப்பா. அப்பதான் வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த பொண்ணு வந்து எப்ப வேணா இறந்து போலாம், அது 20 வயசா இருக்கலாம், 30 வயசா இருக்கலாம், 40 வயசா கூட இருக்கலாம், ஆனா எப்ப வேணா அவ வந்து உயிர் போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நோய் வந்து இவளுக்கு வந்திருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இதனால அவளோட பேரண்ட்ஸும் சரி எல்லாரும் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. இந்த விஷயத்த அவள்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து இன்னும் எத்தனை வருஷம் தான் உயிரோட இருக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இருக்கிற லைஃப சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவ நடிப்பா. ரொம்பவே வந்து பாசிட்டிவான பொண்ணு தான் இவ. நம்மளோட ஹீரோவோட பேரு அபி தான். ஸோ அபி வந்து நம்மளோட ஜெனியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறான். பார்த்த உடனே வந்து காதல்ல விழுந்துடுறான். அவளை வந்து அவனுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. டெய்லி வந்து இவளை பார்க்கணுங்கிறதுக்காகவே வந்து அவளை மீட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவ கூட ஃப்ரெண்டாவும் ஆயிடுறான். 2 பேரும் ஜாலியா வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. நம்மளோட ஜெனிக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவன் மேல காதல் வந்துடும். பட் இவளுக்கு வந்து இந்த ஒரு நோய் இருக்கிறதுனால அந்த ஒரு காதலை சொல்லாமலே மறப்பா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அபி வந்து ஜெனிட்ட ப்ரொப்போஸே பண்ணிடுறான். இந்த மாதிரி நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பட் இருந்தாலும் தனக்கு வந்து நோய் இருக்கு, நம்ம வந்து இவனோட வாழ்க்கையை கெடுக்க கூடாது, இன்னும் நம்ம கொஞ்சம் வருஷம் தானே உயிரோட இருப்போம், இந்த விஷயம்லாம் அவ தெரிஞ்சா அவன் கண்டிப்பா வந்து என்ன வேணான்னு தான் சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி இவளே நினைச்சுக்கிறா. அதனால உன்னை எனக்கு பிடிக்கல, நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருந்துக்கலாங்கிற மாதிரி அவனோட ப்ரொபோசல்ல ரிஜெக்ட் பண்ணிடுவா. இதனால அவனுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகும். அடிக்கடி போய் பாருக்கு போய் குடிச்சிட்டு போய் தாடி வளர்த்துட்டு சுத்திட்டு இருப்பான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு இப்படி குடிக்க அடிமையா இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவ கேக்குறா. அப்பதான் வந்து சொல்றா, இந்த பாரு, நீ என்னை காதலிக்கிறேன்னு தெரியும், உன் மனசுல ஏதோ ஒரு விஷயத்த வச்சிருக்க, அது என்னன்னு சொல்லு, நான் வந்து உன்னை எப்படி இருந்தாலும் நான் ஏத்துப்பேங்கிற மாதிரிலாம் அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறான். அப்பதான் அவ வந்து ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறா. இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு, என்னோட உயிர் வந்து இந்த நிமிஷம் கூட போலாம், அந்த மாதிரி தான் டாக்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணுவேன்? நான் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள்லயே நான் இறந்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, உடனே இதை கேட்டு அவனுக்கு இடியே தலையில விழுந்த மாதிரி இருக்கு. அப்படியே அதிர்ச்சி ஆகி நிக்கிறான். இருந்தாலுமே வந்து அவகிட்ட சொல்றான், இந்த பாரு, நான் வந்து உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். நீ வந்து என்னோட லைஃப்ல ரொம்பவே ஸ்பெஷல். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னோட வாழ்க்கையே அழகானுச்சு. நீ மட்டும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட வாழ்க்கை வந்து சொர்க்கமா ஆயிடும். நான் எதுவா வேணா இருக்கட்டும், வாழ்ற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னாவே வாழுவோமே. அதுக்கப்புறம் வந்து நீ இறந்து போனா அது அப்புறம்ல பாத்துக்கலாம். நான் உன் கூட எப்பவுமே இருப்பேன். நான் வந்து உன்னை அமெரிக்கால எங்க வேணா போயிட்டு இந்த நோயை வந்து குணப்படுத்துவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பட் இவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு ஒரு நாள் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அடுத்த நாள் வந்து அவ தூங்க பாக்குறா. ஆனா அவளுக்கு தூக்கமே வர மாட்டேது. நைட்டு முழுக்க அப்படியே கண் முழிச்சு வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இவனும் எக்ஸைட்டிங்கா வெயிட் பண்றான், இவ என்னதான் சொல்ல போறான்னு தெரியலையேன்னு. அதுக்கப்புறம் வந்து அவ வெக்கப்பட்டுட்டே சொல்றா, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், I love you so மச்னு. உடனே வந்து ப்ரொபோஸ் பண்ண உடனே அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்ற, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து ரெண்டு ஃபேமிலியில உள்ளவங்கள்ட்டையும் வந்து சொல்றாங்க. அவங்க ரெண்டு ஃபேமிலியில உள்ளவங்களும் ஒத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக வேண்டிய அந்த நாளும் வந்துடுது. அப்ப வந்து கல்யாண மேடையில நம்மளோட ஹீரோ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் நம்மளோட ஜெனிக்காக. அப்பதான் வந்து ஜெனிய வந்து யாரோ ஒருத்தவனுங்க கடத்திட்டு போயிடறானுங்க. இந்த மாதிரி அப்பா அம்மாட்ட மேட்ரானுங்க, 10 லட்சம் கொடுத்தாதான் இந்த பொண்ணை விடுவோன்னு. உடனே அம்மாக்காரங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியா ஏதேதோ பண்ணி 10 லட்சத்தை வந்து புரட்டிடுறாங்க. பட் இங்க வந்து பொண்ணு இல்லைன்னா சந்தேகம் வருமேன்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரிட்ட போயிட்டு, இந்த பாருமா, உன்னோட அக்காவோட வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. இந்த அக்காவோட பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் நீ போட்டுக்கிட்டு மணமேடையில போயிட்டு நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, நான் எப்படி வந்து அக்கா இடத்துல இருக்க முடியும், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றா. நீ கொஞ்ச நேரம் உட்காந்துரு, அக்கா வந்ததும் அவளையே கொண்டு போய் அங்க உட்கார வச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ண அவளும் தன்னோட அக்காக்காக வேற வழியே இல்லாம ஒத்துக்கிறா. மணமேடையில போயிட்டு முக்காடு போட்டுட்டு உட்கார்ந்துக்கிறா. அப்பதான் நமக்கும் ஒரு விஷயத்த காட்டுறாங்க. தங்கச்சிக்காரிக்கும் இந்த மாதிரி அபி மேல ஒரு மாதிரி லவ் ஃபீலிங்ஸ் இருக்கும். ஒன் சைடா காதலிச்சிட்டு இருந்திருப்பா. தன்னோட அக்கா வந்து கல்யாணம் பண்ணிக்க போறான்னு தெரிஞ்சதும் அந்த வாசிகள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருப்பா.
இங்க அப்படியே அம்மாக்காரங்க எப்படியோ பணத்தை புரட்டி 10 லட்சத்தை கொடுத்து நம்மளோட ஜெனியை வந்து கூட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப காரு பஞ்சர் ஆயிடுது. எப்படா போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியா தட்டு தடுமாறி அந்த இடத்துக்கும் வராங்க. அப்படி வந்து பார்த்தவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. மணமேடையில தங்கச்சிக்காரிய அபி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான். உடனே வந்து இதை பார்த்த நம்மளோட ஜெனிக்கு அப்படியே இதயமே சுக்குநூறா உடைஞ்ச மாதிரி ஆயிடுது. அப்பதான் வந்து அம்மாக்காரங்க தங்கச்சிக்காரிய சைலண்டா ரூமுக்கு கூட்டு வந்துடுறாங்க. இங்க தங்கச்சிக்காரி ரொம்பவே வந்து அழுதுட்டு இருக்கா. அம்மா ஏம்மா அப்படி பண்ணீங்க, ஏன் இவ்வளவு லேட்டா வந்தீங்க, இப்ப பாருங்க என்ன நடந்துச்சுன்னு, அவர் ஏன் இந்த கழுத்துல தாலி கட்டிட்டாரு, இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்கா. அப்பதான் வந்து ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்கா, இப்ப வேற வழியே இல்ல. நானும் கொஞ்ச நாள்ல இறந்து தானே போயிடுவேன். எனக்கு இந்த வலிய தாங்க முடியல. ஆனா என்ன பண்றது? கடவுள் இதுதான் வந்து எழுதி வச்சிருக்காரோ என்னவோன்னு எனக்கு தெரியல. அதனால நீயே அவர கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாரி சொல்ல, உடனே வந்து தங்கச்சிக்காரி சொல்றா, இந்த பாருக்கா, இது வந்து எப்படி வந்து நடக்கும்? மாமா வந்து உன்ன தான் வந்து காதலிக்கிறாரு. அதனால நீ தான் அவர கல்யாணம் பண்ணிக்கணும். ப்ளீஸ்க்கா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன். இந்த விஷயத்த யார்ட்டயும் சொல்லாத. இது நமக்குள்ளேயே இருக்கட்டும். இந்த தாலிய நீயே மாட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாலிய கழட்டி அவளோட கழுத்துல போட்டு விட்டு மணமேடையில உட்கார வைக்கிறா. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்றா, ஹீரோ வந்து நம்மளோட ஜெனி நெத்தியில குங்குமத்தையும் வைக்கிறான்.
அதுக்கப்புறம் வந்து மாமியார் வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்க வந்து நம்மளோட ஜெனிக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவ வந்து அபிய வந்து ரொம்ப காதலிச்சிருப்பா. ஆனா கல்யாணம் வந்து அவள பண்ணாம தங்கச்சிக்காரிய தானே பண்ணியிருப்பா. இது வந்து அவளுக்கு ரொம்பவே மனசுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்ப வருத்தப்படுவா. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அவ ரொம்ப ஆசையா இவகிட்ட நெருங்கி வரும்போது உடனே சொல்லுவா, இந்த பாருங்க, நம்ம 2 பேரும் காதலிச்சோம் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும், டைம் வேணும். இதெல்லாம் நமக்குள்ள அப்புறம் வச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் வந்து அதுக்கு ஒத்துக்க தான் செய்யறான். ஏன்னா அந்த அளவுக்கு அவளை காதலிச்சிருந்திருப்பான். இங்க வந்து என்ன ஆகுதுன்னா, ஷாலினியும் வந்து வேற வழி இல்லாம அந்த வீட்ல தங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது. அவளும் அதே வீட்ல தான் தங்கியிருக்கா. அப்புறம் அபி வந்து நம்மளோட ஜெனிய வந்து பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறான். உருகி உருகி காதலிக்கிறான். இதெல்லாம் பார்க்குற ஜெனிக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம இவனை ஏமாத்துறமேங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. இவங்க 2 பேரும் அப்பப்போ ஒன்னா இருக்கிறத பார்க்குற ஷாலினிக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த விஷயத்த அக்காட்ட சொல்லாம மனசுக்குள்ளாயே இன்னமும் அவனை காதலிச்சுட்டு தான் இருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவன் பொறுத்து பொறுத்து பார்க்கறான். அவனுக்கு ரொம்பவே வந்து டிப்ரெஷனா ஆயிடுது. அதனால ரொம்ப அதிகமா குடிச்சிட்டு வந்திருப்பான். உடனே வந்து ஜெனியும் வந்து ஏங்க இப்படி பண்றீங்க? எதுக்கு இப்படி குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா, நீ தான் வந்து என்னை சேர்த்துக்கவே மாட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ மேல பாய ஆரம்பிச்சிடறான். அவகிட்ட ரொம்ப தப்பா நடந்துக்கிறான். அத்துமீறி அந்த குடி போதையில அவ கூட வந்து ஒண்ணு மண்ணாவும் இருந்துடுறான். இதனால அவளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இவன் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழறா. மார்னிங் ஆனதுதான் தான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோங்கிறத உணர்ந்த அவன் உடனே அவள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். பட் இருந்தாலும் இவன் வந்து அவனை வந்து மன்னிக்கவே இல்லை. இனிமே என்கிட்ட பேசாதங்கிற மாதிரி சொல்லி ஒதுக்கி வைக்கிறா. கொஞ்ச நாள் ஆகுது. காலப்போக்கில் வந்து அவ வந்து பிரெக்னென்ட்டாவும் ஆயிடுறா. அப்படி பிரெக்னென்ட்டா ஆகும்போது அவன் விழுந்து விழுந்து இவளை பாசமா கவனிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறான், நம்ம மேலேயும் தப்பு இருந்துச்சுல, இவன் என்ன பண்ணுவான், இவன் மனைவின்னு நினைச்சு தானே உரிமையோட என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அவனும் வந்து இவளை ஏத்துப்பா. 2 பேரும் வந்து ஒத்துமையா இருக்காங்க. 2 பேரும் வந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் மயக்க போட்டு கீழே விழுந்துடுறா. உடனே பதறி அடிச்சுட்டு டாக்டர் வீட்டுக்கு கொண்டு போய் காட்டினா அவங்க வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த பொண்ணோட கர்ப்பப்பை ரொம்பவே வீக்கா இருக்கு. அதனால இவளோட வயித்துல இருக்கிற குழந்தைய வேற ஒரு பொண்ணோட வயித்துல வச்சா மட்டும்தான் இந்த பொண்ணோட உயிரை வந்து காப்பாத்த முடியும், அந்த குழந்தையோட உயிரையும் காப்பாத்த முடியுங்கிற மாதிரி சொல்ல, அப்ப தங்கச்சிக்காரி வந்து நான் வந்து இதை பண்றேன், அக்காவோட வயித்துல வர குழந்தைய என் வயித்துல வைங்க அப்படிங்கிற மாதிரி தைரியமா சொல்றா. இதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அதிர்ச்சியாயி பாக்குறாங்க. இதுக்கு வந்து நம்மளோட ஜெனி ஒத்துப்பாளா என்னங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த பாட்டுல தான் பார்க்கணும். இந்த drama எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.